கரூரில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பச்சிளம் குழந்தைகள், பெண்கள் பலர் பலியாகியுள்ள சம்பவம் தமிழ்நாட்டு மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. தமிழ்நாட்டில் மறக்க முடியாத ஒரு நாளாக நேற்றைய தினம் மாறிவிட்டது. கரூர் அரசு மருத்துவமனையை சுற்றிலும் மரண ஓலம் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தமாக முப்பத்தொன்பது உயிர்களை பறிகொடுத்திருக்கிறது தமிழ்நாடு. தவெக தலைவர் விஜய் திருச்சியில் தொடங்கிய பரப்புரையிலேயே மக்கள் கூட்டம் அதிக அளவிலேயே இருந்தது. தொடர்ச்சியாக அரியலூர், நாகை, திருவாரூர் போன்ற பகுதிகளில் நடைபெற்ற கூட்டங்களிலும் தவெக தொண்டர்களை தாண்டி பொதுமக்கள் பலரும் பங்கேற்றனர். அந்த வகையில்தான் நாமக்கல், கரூரிலும் நேற்று கூட்டம் கூடியது. நாமக்கலில் மதியம் இரண்டு மணியளவில் பேசிய விஜய் கரூரில் இரவு ஏழு முப்பது மணியளவில் பேசினார். விஜய் பேசிக் கொண்டிருக்கும் போதே பலருக்கும் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயக்கம் வந்தது. இதற்கு முந்தைய கூட்டங்களிலும் பலருக்கும் மயக்கம் வந்ததுதான். ஆனால் கரூரில் அது மிகப்பெரிய சோக நிகழ்வாக மாறிவிட்டது. முப்பத்தொன்பது உயிர்களை பலி கொடுத்துள்ளது நேற்றைய நிகழ்வு. கரூர் மக்கள் அதிர்ச்சியில் இருந்து மீள முடியாமல் இருக்கின்றனர். நேற்று இரவு பரப்புரை செய்த வேலுச்சாமிபுரம் பகுதியில் தற்போது குவியல் குவியலாக செருப்பு மற்றும் தவெக துண்டுகள் கிடக்கின்றன. இதற்கிடையில் கரூர் சம்பவம் தொடர்பாக மத்திய அரசு அறிக்கை கேட்டிருக்கிறது. தமிழக அரசின் சார்பில் ரூபாய் பத்து லட்சம் நிதி உதவி அளித்ததுடன் முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த துயரமான சம்பவத்தில் மரணமடைந்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கு ஒவ்வொருவருக்கும் தலா பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும். அது பொது முத முதலமைச்சர் பொது நிவாரணத்திலிருந்து வழங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன். காயமடைந்து மருத்துவமனை சிகிச்சையில அனுமதிக்க சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் திருமதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில ஒரு நபர் விசாரணை கமிஷன் ஆணையத்தை உடனடியாக அமைக்க நான் உத்தரவிட்டிருக்கிறேன்.
அமைச்சர்கள் பலரும் கரூர் மருத்துவமனைக்கு உடனடியாக சென்று மேற்பார்வை பணிகளை மேற்கொண்ட நிலையில் முதல்வர் ஸ்டாலினும் நேற்று இரவே கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்தார்.
இரவு முழுவதும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் சிந்திய கண்ணீரும் அவர்களது துக்கம் நிறைந்த அழுகுரல் ஏற்படுத்திய வலியும் நெஞ்சத்தில் இருந்து அகலவில்லை என்று கூட்டம் ஏற்பட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்கள் குறித்து முதல்வர் மு க ஸ்டாலின் வேதனை தெரிவித்துள்ளார். முன்னதாகவே தவெக தலைவர் விஜய் இது தொடர்பாக வெளியிட்டிருந்த பதிவில், இதயம் நொறுங்கி போயிருக்கிறேன். தாங்க முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன். கரூரில் உயிரிழந்த எனது அருமை சகோதர சகோதரிகளின் குடும்பங்களுக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என்று தெரிவித்திருந்தார். முன்னதாக திருச்சியில் செய்தியாளர்களை சந்திக்காமல் தவிர்த்துவிட்டு சென்ற விஜய் சென்னையில் செய்தியாளர்களை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. தனி விமானம் மூலம் திருச்சியிலிருந்து சென்னை வந்த விஜய் சென்னையிலும் செய்தியாளர்களை சந்திக்காமல் வீட்டிற்கு புறப்பட்டார். விமான நிலையத்திலிருந்து கார் மூலம் நீலாங்கரையில் உள்ள வீட்டிற்கு விஜய் சென்றார். அப்போது அவர் இல்லத்தில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. ஏற்கனவே தீவிர அரசியலில் ஈடுபட்டு வரும் விஜய்க்கு மத்திய அரசு ஒய் பிரிவு பாதுகாப்பை வழங்கியுள்ளது. தற்போது கரூர் சம்பவத்தை கருத்தில் கொண்டு விஜய் வீட்டுக்கு நேற்று இரவு முதல் காவல்துறை பாதுகாப்பை அதிகரித்துள்ளது. விஜய் வீடு இருக்கும் பகுதிக்கு சந்தேகத்துக்குரிய வகையில் செல்லும் அனைவரையும் விசாரிக்கும்படி போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் விஜயின் வீட்டுக்கு அருகே சாலை தடுப்பு அமைக்கப்பட்டுள்ளது. அதோடு அவரது வீட்டை சுற்றிலும் கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.